ஏழைகளுக்கு இறையாட்சி சொந்தம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏழைகளுக்கு இறையாட்சி சொந்தம். அப்ப ஏழைகளுக்கு இறையாட்சி சொந்தம் என்று சொன்னால் பணக்காரர்களுக்கு இல்லையா? ஐஸ்வர்யவான்களுக்கு இல்லையா? செல்வந்தர்களுக்கு இல்லையா? பணம் படைத்தவர்களுக்கு இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி நம்ம கேளும். அப்படி அல்ல. இங்கு ஏழைகள் என்பது பணத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. இங்கே ஏழைகள் என்பது எளியவர்கள், எளிய மனம் கொண்டவர்கள், உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள், வானகத்தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல இவர்கள் நிறைவுள்ளவராய் இருந்து, வானகத்தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல இவரும் இரக்கமுடையவராய் இருக்கக்கூடிய மக்கள், இவர்கள் தான் எளியவர்கள். இன்னும் சொல்ல போனால் உலக பற்றற்றவர்கள். எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்று அல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குறுதியும் முந்து முந்து தேடுகிற மக்கள் இது எளியவர்கள், உலக பற்றற்றவர்கள். மண்ணாசைக்கு பெண்ணாசைக்கு பொன்னாசைக்கு அடிமையாகாதபடி என்னுடைய ஆசையெல்லாம் விண்ணாசையாக இருக்கும். இவர்கள் தான் ஏழைகள். இந்த எளியவர்கள் தான் ஏழைகள். உலக பற்று அற்றவர்கள் தான் ஏழைகள். பேராசைக்கு இடம் கூடாதவர்கள் தான் ஏழைகள். பொருளாசைக்கு அடிமை ஆகாதவர்கள் தான் ஏழைகள். சிலை வழிபாட்டு தீட்டுக்கு தங்களை ஆளாக்கி கொள்ளாதவர்கள் தான் ஏழைகள். எல்லாவற்றுக்கும் மேலாக மனத்தாழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள் தான் ஏழைகள். எதை குறித்து பெருமை பாராட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு பணம் இருக்கலாம், பலன் இருக்கலாம், பலம் இருக்கலாம், வல்லமை இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், அறிவு இருக்கலாம், அழகு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம். எப்படி கடவுள் உயர்த்தினாலும் இதை கடவுளுக்கு கொடுத்தார் என்று கடவுளை மையப்படுத்துவார்களே தவிர தங்களை மையப்படுத்த மாட்டார்கள். என்னால் ஆனவர்கள் சொல்ல மாட்டார்கள். மனத்தாழ்ச்சியோடு கடவுள் எனக்கு கொடுத்தார், கடவுளுக்கு நன்றி என்று சொல்வார்கள். இத்தகைய ஏழைகள் உலகில் வாழுகின்ற பொழுது எதை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள்? இறையாட்சி. இத்தகைய ஏழைகளாக எளியவர்களாக நாமும் இருப்போம். இறையாட்சியை சொந்தமாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.